ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறீங்க. நேற்றும் இன்றைக்கும் என்னென்ன வேலை செஞ்சேன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே தேங்க்ஸுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நான் ஒரு முக்கியமான விஷயம் ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு நீங்கள் வீடியோவை கண்டினியூஸாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று மார்னிங் எடுத்த வீடியோ தாங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ஒரு முருங்கைக்கீரை செய்யுங்கன்னு எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே பாருங்கள், இது என்னென்னா இன்றைக்கி செய்ய முடியாது, நான் நாளைக்கு தான் செய்ய போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இது க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். ஸோ ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆனதால் நான் வந்து நாளைக்கு செய்யலான்னு தான் இருக்கேங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஒரு கவரில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கவரில் பார்த்தீங்கன்னா போட்டு நல்லா கட்டி வச்சிடணுங்க. ஸோ நான் செய்கிற மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நான் ஒரு கவரில் போட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கட்டி வச்சிடணுங்க. கொஞ்சம்னா ஓப்பன் இருக்கணும். ஸோ முருங்கைக்கீரையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டி வச்சுட்ட பின்னாடி அடுத்த நாள் வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சுருந்தேங்க. இது என்ன தோசைனா கொள்ளு தோசை தாங்க. ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் ரெசிபி பார்த்துருப்பீங்க கொள்ளு தோசை எப்படி செய்யறதுன்னு. சப்போஸ் ரெசிபி பார்க்காதவங்களுக்கு இந்த கொள்ளு தோசை எப்படி செய்யறதுன்னு மறுபடியும் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். மறுபடியும் நான் கொள்ளு தோசை செய்யும்போது நான் உங்களுக்கு ரெசிபியாக போட்டு காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காய சட்னி தாங்க நல்லாயிருக்கும், அதுதான் செஞ்சுருந்தேன். ஸோ நான் இப்போ சாப்பிட போகிறேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. பகல் டைமில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் எப்பயுமே நைட் டைமில் தான் பார்த்துருப்பீங்க, ஏன்னா நான் நைட் டைமில் எடுத்த வீடியோ தான் நிறைய வாட்டி போட்டிருக்கேன். ஸோ பகல் டைமில் பாருங்கள், ஒரு மணி நேரம் நல்லா மழை பெஞ்சுதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் வீடியோவில் கூட, கிளைமேட் எப்படி சேஞ்ச் ஆகும்னே சொல்ல முடியாதுங்க. நல்லா வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும். இந்த ஊரில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் என்னென்னா, மோஸ்ட்லி நைட்டில் மழை பெய்யுங்க. இந்த மாதிரி மழை பெஞ்சதுன்னா வந்து மோஸ்ட்லி யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது. ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காதுங்க. ஸோ எனக்கு வந்ததுலேருந்து இந்த ஊரில் பிடிச்சது இந்த ஒரு விஷயந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசங்க வீட்டில் இருந்தாங்க. ஏன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடந்துகிட்ருக்கதால தனு ரித்திக்கு ரெண்டு பேருக்குமே எக்ஸாம் இல்லாத டைமில் படிக்கிறதுக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று வீட்டில் இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுக்கலான்னு வெஜ்ஜி ரைஸ் தாங்க செஞ்சிட்ருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மில் மேக்கர் போட்டால் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக தாங்க செஞ்சிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேவி தாங்க. இது எதுக்குன்னா நைட்டுக்கு. ஸோ இதையும் செஞ்சு வச்சிடலான்னு அது தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெசிபியும் ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேங்க. அதனால தான் நான் இது வந்து ஃபுல்லாக எடுக்கலை வீடியோஸு. ஸோ என்னென்னா வந்து போட்டதே போட்டால் உங்களுக்கும் ரொம்ப போர் அடிச்சிடும்ல, அதனால தாங்க ஃபுல் வீடியோ நான் எடுக்கலை. சப்போஸ் உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த ரெசிபி நான் செய்யும்போது உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து எடுத்து எப்படி செய்யுதுன்னு நான் ரெசிபி வீடியோ நான் விலாகில் போடுறேங்க. வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். ஒரு சில பேர் நினைப்பீங்க, இவங்க என்ன வீட்டுக்குள்ளேயே தான் காமிக்கிறாங்க வீடியோஸு, வெளியில் ஹைதராபாத்தில் வெளியிலலாம் எங்கேயுமே காமிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு நினைப்பீங்க. என்னென்னா வந்து இப்போ பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்குங்க. ஸோ எக்ஸாம் முடிஞ்சிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா வெளியில் போகுவோங்க. ஸோ அப்போ போகும்போது நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. இங்கே ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு. நான் இங்கே வந்த புதுசுலேயே வந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களும் ஸ்கூல் போகிறாங்க, அவரும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேலையாக போயிடுறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போக முடியலங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நாங்கள் எங்கேயாவது போகணுன்னா நான் வீடியோவாக போடுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து மதியானம் சாப்பாடு தான் சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பாடு போட்டுட்டு பன்னீர் கிரேவி வந்து நைட்டுக்கு தாங்க செஞ்சேன். ஸோ அது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ நான் சாப்பிட தாங்க போகிறேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து இந்த வேர்க்கடலை ரொம்பவே பிடிக்குங்க. அவனுக்காகவே வந்து வறுத்து எப்பயுமே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா வேர்க்கடலை ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் காலியாகிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள். இப்போ என்ன ஆச்சுன்னா வந்து கரண்ட் போயிடுச்சுங்க. கரண்ட் போச்சுன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ லைட்டாக வெளிச்சம் வர்றது கூட நான் முன்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் லைட் போட்டுட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால தான் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது. இப்போ இந்த லைட்டை ஆஃப் பண்ணால் ஃபுல்லாக இருட்டாக தாங்க இருக்கும். கரண்ட்டு போனாலும் டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மழை டைமில் தான் கொஞ்சம் லேட் ஆகும் வரத்துக்கு. இப்போ மழை பெய்யலைங்க, அதனால் சீக்கிரமாக வந்துருச்சு. கரண்ட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையாக நான் மாவு தாங்க அரைச்சேன். இட்லி அரிசி ஊற வச்சது அப்படியே இருந்ததுங்க. ஸோ மாவு அரைச்சி முடிச்சாச்சுங்க. இப்போ ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி மார்னிங் எடுத்த வீடியோ தாங்க. பசங்க எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டாங்க. என்னென்னா ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 11:30யோட முடிஞ்சிருங்க. ஸோ லஞ்செலாம் தேவையில்லை. இப்போ ரித்திக் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்துட்டு அவன் விளையாடிட்டுருக்காங்க. இப்போ அவங்க அக்காக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். இன்னும் தனு ஸ்கூல்லேருந்து வரலை. இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு 3 வயசு இருக்கும்போது வாங்கின சைக்கிள். இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு குட்டியாயிடுச்சு இந்த சைக்கிள். இருந்தாலும் அந்த சைக்கிளை வச்சுட்டு தாங்க ஓட்டிகிட்டு இருக்கான். ஸோ பாருங்கள் வீடியோவை கண்டினியூஸாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏன் பசங்க மோஸ்ட்லி வெளியில் வந்து விளையாடுறது இல்லைன்னா இங்கே பயங்கர கொசுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதனால தான் பசங்க வந்து வெளியில் வந்து விளையாடுறது இல்லைங்க.
என்னென்னா இது வந்து கோட்ரஸ் ஏரியா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இங்கே நிறையா கொசுங்க இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே பக்கம் பசங்களுக்கு விளாட்றதுக்கும் ஆளுங்க யாரும் இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளேயே தான் மோஸ்ட்லி விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ என்னென்னா தனு ஸ்கூல்லேருந்து வந்தாச்சுங்க. இப்போ நான் கீரை பொரியல் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், நேற்று கட்டி வச்சது இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எப்படி அந்த இலைலாம் உதிரி வெறும் அந்த குச்சிங்க மட்டும் பாருங்கள் எப்படி தனியாக வருதுன்னு. ரொம்பவே ஈஸிங்க கீரை க்ளீன் பண்ணுறது. ஒரு நாள் முன்னாடியே பறித்து இந்த மாதிரி கவரில் கட்டி வச்சுட்டா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கிறதை எடுத்துகிட்டு வெறும் அந்த குச்சியை மட்டும் நம்ம எடுத்து போட்டால் போதுங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு முறத்தில் போட்டு அந்த குச்சிங்களை மட்டும் நான் செப்பரேட்டாக எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், இலைங்கெல்லாம் தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கழுவும் போதே பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன குச்சிங்க இருக்குல்ல, ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்துருங்க. இங்கே பாருங்கள், கீரையை கழுவும் போது இலைங்கெல்லாம் மேலே வந்துருங்க. ஸோ குச்சிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள் தண்ணிக்குள்ளேயே வந்து கீழே இருக்கும். ஸோ இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாகிடுங்க. அந்த குச்சியெல்லாம் இருக்கிற தண்ணியை நம்ம அப்படியே கீழே ஊற்றிடலாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே வந்து முருங்கைக்கீரை வந்து ஒரு நாள் முன்னாடியே பறித்து வச்சேன்னா இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணுவேன். அன்றைக்கே பறித்து செய்யறதுனா தான் கொஞ்சம் கஷ்டங்க. ஸோ அவ்வளோதாங்க, நான் சமையல் ரெடி பண்ணிடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு பாருங்கள் ஆர்த்தி எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? எதுக்காக இந்த மாதிரி ஆர்த்தி எடுக்கிறேன்னு நான் நாளைக்கு வீடியோவில் நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye bye.